ஒரு ஃபார்ம்ல ஆங்கிலமும் ஹிந்தியும் மட்டும் இருந்தா நீ என்ன செய்வ? யோசிச்சு பாருங்க. என்ன பண்ண முடியும்? நிரப்பவே முடியாது. இன்னும் அந்த அளவுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சவர்கள் எத்தனை பேர்? நான் ஆங்கிலமே தெரியாதவர்கள், தெரிஞ்சாலும் அதை கூட்டி தான் வாசிக்கணும், இல்லை பொருள் தெரியாது, அந்த மாதிரி நிலையில இருக்கிறாங்க. வெறும் ஹிந்தியும் ஆங்கிலம் இருந்தால் என்ன ஆகுறது? ஆகவே நம்ம தமிழும் வேணும்னு சொல்றோம், அவ்வளவுதான். ஆகவே இந்தி திணிப்புன்றதை நாங்கள் என்னைக்கும் எதிர்ப்போன்றதான் திராவிட முன்னேற்ற கழக கொள்கை. ஆனா இந்தி யாரையும் நம்ம படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, படிக்கக்கூடாதுன்னு சொல்லலை, இந்தி திணிக்காதன்றோம். மும்மொழி இருக்கட்டும், தமிழும் இருக்கட்டும்னு சொல்றோம். ஆனா நம்முடைய ஆளுகின்ற ஆட்சியாளர்கள், இப்போ இருக்கிற ஆட்சியாளர்கள் கூட இன்னைக்கு இந்தி மட்டும் இல்லை, சமஸ்கிருதத்தையும் சேர்ந்து நுழைக்கிறாங்க. தமிழுக்கு மரியாதையிலே தமிழ் செம்மொழி அந்தஸ்து பெற்றது, 3000 ஆண்டு காலம் பழமை வாய்ந்தது. தொல்காப்பியம் 3000 ஆண்டு காலத்துக்கு முன்பு எழுதப்பட்டதா இல்லை 7000 ஆண்டுகளுக்கு முன்பு எழுதப்பட்டதா என்று ஆராய்ச்சி நடைபெற்று வருகிறது. கீழடியா இருந்தாலும் கீழடியில் அந்த சிவகங்கை மாவட்டத்தை தோண்டி எடுக்கப்பட்டுள்ள அந்த கட்டிடங்கள், அந்த அகழ்வாராய்ச்சியில நமக்கு சொல்கிறது கிட்டத்தட்ட 3500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது தமிழ் நாகரிகம் என்று. தமிழன் அன்றே செங்கற்களால் வீடு கட்டியுள்ளான், கிணறு அமைத்துள்ளான், பெரிய ஒரு நகரமே அமைக்கப்பட்டு வாழ்ந்துள்ளான் என்று நம்முடைய வரலாறு அவ்வளவு தொன்மை வாய்ந்தது. தமிழன் வாழ்ந்தது, தமிழ் மொழி அவ்வளவு தொன்மை வாய்ந்த மொழி. அதே போல தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆதிச்சநல்லூரா இருந்தாலும் சரி, கொற்கையா இருந்தாலும் சரி, சிவகளையா இருந்தாலும் சரி, அதில் அகழ்வாராய்ச்சி ஈடுபட்டுள்ள அந்த பகுதியிலெல்லாம் நம்முடைய வரலாற்றை பறைசாட்டுகிறது. தமிழ் மொழி எவ்வளவு தொன்மை வாய்ந்தது. தமிழன் அந்த காலத்திலே வாணிபத்தில் ஈடுபட்டுள்ளான். அவனுடைய நாணயங்கள் ஒவ்வொன்றுமே, அவனோட அந்த மண் பாண்டம் வந்து இன்னும் வரைக்கும் டேமேஜே ஆகலை, கருப்பு செருப்பு கலர்ல இருக்குது.